ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் குரு சுக்கிரன் டிவில. தொடர்ந்து நம்முடைய செல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியையும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய அக்டோபர் மாசம் அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாரு சுக்கிர பகவான். இதனால் வரைக்கும் சுக்கிர பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசத்தை விட்டு அவர் நல்லா பலமா இருக்கிறார். ஆட்சி பலத்துல கால புருஷனுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். இதுல என்ன ஸ்பெஷலான ஒரு மூணு யோகம் இருக்குது. சூரிய புத ஆதித்ய யோகம், அதாவது புதன் உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் பலமா இருக்கிறார். இந்த யோகமும் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? சுக்கிரபகவான் ஆட்சி பெற்ற சுக்கிரபகவான் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அடுத்து சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானா இருக்கார், வக்ரமா இருக்கார், அவர் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் யார் ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கோ அப்ப பாருங்க டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, சுக்கிரன் ஏதாச்சும் யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பாருன்னா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை எல்லாமே காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார் அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி இதுலயுமே தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா மேசராசி என்பது கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. இதுலயுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். அதனாலதான் இந்த ராசியில யார் உச்சமாகிறது? சூரிய பகவான் உச்சமாகிறார். வீரம், தைரியம் எல்லாமே மேசராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்காருன்னு பாருங்க. லக்னத்துல இருந்து அவர் எத்தனாம் இடத்துல இருக்கிறார். நீங்க மேச ராசியா இருக்கனா ஆனா லக்னம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரே லக்னத்துல நீங்க பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. லக்ன அடிப்படையில அவர் எத்தனாம் இடத்துல இருக்கார் சுக்கிர பகவான் இருக்கிறார் பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா எந்த யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அழகான பொருட்கள்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். ஆண்களுக்கு திரும மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். கலத்திர சுகத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். காரு, பங்களா, இது எல்லாமே சொகுசு காரு, சொகுசு பங்களா, உல்லாச பயணங்கள், இதுக்கு எல்லாமே அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் ஒரு மனிதனுக்கு முக்கியமா வேணும். இவர் இல்லைன்னா எதுவுமே இயங்காது. திடீர்னு ஒரு மனிதனுக்கு பாருங்க, திடீர்னு ராஜயோகம் வருதுன்னா அவங்க ஜாதகம் எடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வந்திருக்கும். ஜாதகத்துல நல்ல இடத்துல சுக்கிர பகவான் இருந்திருப்பார், அந்த யோகத்தை கொடுத்திருப்பார். ஏன்னா மேசராசிக்கு நிறைய பேர் சுக்கிர தசையை தாண்டி தான் வருவாங்க. ஒரு சில பேர் சுக்கிரதாசியை தாண்டி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அவங்க ஜாதகத்துல எப்படி இருக்காருன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு கரெக்டா பலன் எடுங்க, ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப கிரகமைப்பை பார்க்கும்போது உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ஐந்தாம் பாவத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. ஆறாம் இடத்துல கன்னிகா ராசியில. ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி போல உங்க ராசியை பார்க்கிறார். சூப்பரான ஒரு யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார் லாபஸ்தானத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல வேலை செய்யறாரு. இதுல பாருங்க, பொதுவா உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதி, சுக்கிரன் என்ன செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு, உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் கோச்சாரத்துல. உங்களுடைய பேச்சை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். பணம், பொருள், நகை இதெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இரண்டாம் பாவம். அசையா சொத்துக்கள் எல்லாமே இது சுக்கிர பகவான். அடுத்து ஏழாம் வீட்டுக்கு அதிபதி உங்களுடைய நண்பர்கள், பழக்க வழக்கம், மனைவி, கூட்டுத்தொழில், வியாபாரம், பொதுமக்கள் இதெல்லாமே அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் எப்படி இருக்கார்? ஆட்சி பலத்துல உட்கார்ந்திருக்கார். யார பார்க்கிறார்? உங்களை பார்க்கிறார். அப்ப எப்படிப்பட்ட பலனை மேசராசிக்காரங்க பார்ப்பாங்க? கெட்ட பலனை சொல்ல முடியுமா? இனிமே கெட்ட பலனே கிடையாது மேசரத்தை பொறுத்தவரை. இனிமே நல்ல பலன் வரும். நீங்க தைரியமா இருங்க, எல்லாமே வெற்றியா மாறும். இதுல இன்னொரு ஸ்பெஷல் வந்திருக்கு உங்களுக்கு. விரையாதிபதி ரெண்டாம் இடத்துல வந்து குடும்பத்துல வருமானத்தை ரொம்ப குறைச்சு விட்டார் மேசராசிக்காக. வருமானமே இல்லை. எதிர்பார்த்த தனலாபம் ரொம்ப அடி சுத்தர லாக்கானாங்க நிறைய பேர் மேசராசிக்காரங்க. பொருளாதார வீழ்ச்சி ரொம்ப இருந்துச்சு, கடன் பிரச்சனை நிறைய இருந்துச்சு, வேலை பிரச்சனை இருந்துச்சு, உத்தியோக பிரச்சனை இருந்துச்சு, நிறைய ஒரு தடைகளை பார்த்துட்டாங்க நிறைய பேர் மேசராசிக்காரங்க.
குடும்பத்துல ஒரு கலகம், வேலை உத்தியோகம் சரியா அமையல, நண்பர்கள் எதிரி, மனைவி எதிரி, கணவன் எதிரி, கூட்டு தொழில் சரியா இல்லை, டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, இது மாதிரி பண பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு மேசத்துக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நிறைய தடையை பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க. இனிமே அந்த தடையில் இருக்குமா? இருக்காது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை. ஏன் வெற்றி பாதைன்னு நான் சொல்றேன், நல்லா பாருங்க. செவ்வாய் பகவான் மூன்றாம் பாவத்துல இருந்து புனர்பூச நட்சத்திரத்துல போறாரு. அக்டோபர் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. புனர்பூச நட்சத்திரங்கிறது யாரு? குருவுடைய நட்சத்திரம். அந்த குரு எங்க இருக்கார்? ரெண்டாம் இடத்துல இருக்காரு. சுக்கிரன் எங்க இருக்காரு? துளாராசில இருக்காரு. ரெண்டு பேருமே சுக்கிரனுடைய வீட்டுலதான் இருக்காரு. குருவும் சுக்கிரன் ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல. வீடு கொடுத்த ஒரு ஆட்சி பலம், வீட்டுல இருக்கக்கூடிய குரு பயங்கரமான யோகம். ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதியும் குரு தான். அப்ப இந்த யோகம் எப்படி வேலை செய்யும்? பயங்கரமா வேலை செய்யும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. புதன் உச்சமான புதனோட சேர்ந்து சூரியன் இருக்காரு. சூரியன் ஆறுல இருந்து எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு வந்துடும், அவ்வளவுதான். அப்ப இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி மேச ராசி நோக்கி போயிட்டே இருக்காரு. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, இப்ப கிடைக்கும் பாருங்க, சூப்பரான வேலை. எதிர்பார்த்த வேலை, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை உத்தியோகம், வருமானம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது மேச ராசிக்காரங்களுக்கு. அப்ப என்ன பாதை இந்த பாதை? வெற்றி பாதை. கடன் எங்கன்னா நீங்க லோனை போய் கேளுங்க, நான் தொழிலுக்கு பண்றேன், இல்லை இதுக்காண்டி ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்க கடன் கேட்கறீங்க, இப்ப லோன் உடனே கிடைக்கும். நிறைய பேருக்கு மருத்துவ செலவு இருந்துச்சா கேட்டு பாருங்க, மேசராசி ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமே இருக்காது. கடன் உதவி கடனே கிடைக்கும். தனியார் பேங்கா இல்ல இல்ல எந்த பேங்கா சரி லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறார் மேசராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டை வேலை பார்க்கறாங்க பாருங்க. இப்ப நீங்க ப்ரொமோஷனுக்காண்டி இப்ப ரொம்ப பேர் முயற்சி பண்றீங்களே, நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் தேடி வரும். எதிர்பார்த்த அளவுக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தேடி வரக்கூடிய அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்குறார். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கும். அதான் ஒண்ணு ஃபர்ஸ்ட். நிரந்தரமான வேலை உத்தியோகம் உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்கிறார் மேச ராசிக்காரங்களுக்கு. அதையும் தாண்டி மாணவ மாணவிகள் எல்லாருமே அரசாங்கம், உங்க ஜாதகத்துல லக்னத்தோட சூரிய பகவான் இருக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாருமே அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் புதன், புத ஆதித்ய யோகம், நான் சொன்னால அந்த யோகம் பயங்கரமா வேலை செய்யுது. அப்ப அரசாங்க வேலை கிடைக்குது. திருமண வாழ்க்கையில நிறைய தடையில பாத்தீங்களே, நிறைய பிரச்சனை பாத்தீங்களா? நண்பர்கள் எதிரியா அல்லது மனைவி எதிரியா இல்ல கணவன் எதிரியா, அப்படி இருந்துச்சு நிறைய பேருக்கு மேசராசிக்காரர்களுக்கு.
தாய்மாம உறவுல சிக்கல், நிறைய ஒரு மந்தமான தன்மைகள், சகோதர உறவுல பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தீங்க இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி போல உங்க ராசியை பார்க்கிறாரு. அப்போ பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவார். கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், கூட்டுத்தொழில் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கண்டிப்பா கிடைக்கும். படிப்பு கல்வி டாப்ல கொண்டு போவார். மருத்துவத்துக்கு படிக்கிறவங்க, அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் படிக்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயம் படிக்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க படிப்புகளால ஒரு மாற்றத்தை கொடுப்பார். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ரெண்டு திருமணம் ஓகே ஆகும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிடும். மெயினா உடம்பு பிரச்சனை இனிமே இருக்காது. இப்ப வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, வண்டி வாங்குறவங்க, வாகனம் மாத்துறவங்க எல்லாமே மாத்திக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா பண்ணிக்கங்க. ஏன்னா சொல்லிட்டேன், சுக்கிரன் வந்துட்டா சுகபோகத்தை அள்ளி கொடுத்துருவாங்க. ஜாதகத்துல பாருங்க, சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு பார்த்துட்டு போயிடுங்க. கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு பொருளோ நீங்க வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏதோ குடும்பத்துக்கு ஏதாச்சும் சேமிக்கிற மைண்ட் சிந்தனைக்குள்ள உள்ள ஓடிடுவீங்க நீங்க. கண்டிப்பா அது வாங்கக்கூடிய யோகம் வருது. பாத்துக்கோங்க. சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் மாசம் பன்னெண்டுக்குள்ள உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்துருவாரு. லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து கேட்க கேள்வி கண்டிப்பா கிடைக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அனுகூலமா கிடைச்சிரும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் இனிமே லாபங்கள், முன்னேற்றங்கள், நல்ல அனுகூலங்கள் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். மெயினா பாருங்க, விளையாட்டுத்துறை, கெமிக்கல் துறை, ஸ்போர்ட்ஸ் லைன், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய இடத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலம் பார்ப்போம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினில பிறந்தவங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை, இயற்கையான ஞான அறிவு உங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எந்த வேலையும் பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி யாருன்னா அஸ்வினில பிறந்தவங்க தான். ஓடிக்கிட்டே இருப்பாங்க, லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் அஸ்வினில பிறந்தவங்க. இனிமே பாருங்க, நீங்க அரசாளக்கூடிய திறமை வருது. அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அலுவலகம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமையக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரமோஷன் கொடுக்குறாரு, வெளிநாடு யோகத்தை கொடுக்குறாரு, வெளியூர் யோகத்துல எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு அரசாங்க தொடர்பு வருது, அரசு மூலம் அனுகூலம் கிடைக்குது, ஒரு தலைமை பொறுப்புக்கு போறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணேசில பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற கூட உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே குடும்பத்துல பார்க்க நல்ல செய்திகள், சுபகாரியங்கள், சுப செலவுகள் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவி இருக்குது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. கணவனை ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா commission business, real estate business எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாம எதுலையுமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. இனிமே விடாம எந்த விஷயத்தையும் முயற்சி பண்ணுங்க, எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. அப்ப எப்படிப்பட்ட எதிரியா இருந்தாலும் உங்க பக்கம் உங்கள்கிட்ட சரணடையக்கூடிய நேரம் வருது. வேலை உத்தியோகத்துல நல்லா இருக்கும், கடன் லோன் கேட்டா எங்க வேணா கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும், அரசாங்கத்தோட வரும், அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எல்லாமே கார்த்திகை பிறந்தவர்கள் நல்லா டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இந்த சுக்கிர பயிற்சி என்னை பொறுத்தவரை மேசராசிக்கு எல்லாமே வெற்றியா மாறுது. அதாவது விபரீத ராஜயோகம் யாருக்குன்னா கண்டிப்பாக இந்த மேசராசிக்கு தான். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள கிரக பயிற்சியாக அமைகிறது.